உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று கரூரில் நடந்த அந்த கொடும் துயரத்தை தொடர்ந்து இன்றைக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் கரூருக்கு சென்று இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கொடும் துயர் நடந்த பிறகு நமக்கெல்லாம் வந்து இந்த துயரில் இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கை நிமிடத்துக்கு நிமிடம் அதிகமாகி கொண்டே வருகிறதே என்கிற ஒருவித அச்சமும் பதட்டமும் பல்வேறு விதமான சிந்தனைகளை ஏற்படுத்தியது. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வருகிற ஒவ்வொரு தகவல்களையும் நாம் கூர்ந்து கவனிக்கிற போது நமக்கு இந்த வருத்தம் பல மடங்கு கூடுது. கரூர் மாவட்ட ஆட்சியர் மதிப்புக்குரிய தங்கவேலு அவர்கள் சொல்றாங்க, முப்பத்தி ஒன்பது மனித உடல்கள் உயிரற்று தான் மருத்துவமனைக்கு வந்துச்சு, சடலங்களா தான் தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா இந்த அஞ்சு பேர் இறந்துட்டாங்க, இந்த பத்து பேர் இறந்துட்டாங்க, சாவு எண்ணிக்கை இருபதை தொட்டு விட்டது, இருபத்தைந்தை நெருங்கி விட்டது என்ற நாடகத்தை நடத்தியது யார்? இந்த கேள்வி நமக்கு இப்ப எழுது. மருத்துவமனைக்கு வருகிற போதே அவர்களெல்லாம் சடலங்களாக தான் வந்தார்கள் என்று சொன்னால் எதற்காக இந்த ஒரு டெம்ப்டை எதுக்கு நீங்க ஏற்படுத்தினீங்க? இது ஒரு கேள்வியா இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதுல வந்து Vijay தரப்புல வந்து தவறு, ஆளுகிற திமுக தரப்பில் தவறு அப்படின்னு சொல்லி இரண்டு விதமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. Vijay மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Vijay வந்து காலையில பனிரெண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு நான் பேச வருகிறேன் என்று இந்த எக்ஸ் தளத்தில் ட்விட்டர்ல வந்து பதிவிட்டு விட்டு அவர் வந்து மாலை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு வந்தது ஒரு பெரும் குற்றம். மக்கள் Vijay யை பார்ப்பதற்காக காலையில் ஒன்பது மணியிலிருந்து கொட்டும் வெயில்ல குடிக்க தண்ணி இல்லாம உணவு இல்லாம காத்து கிடந்தார்கள். இது வந்து இந்த நெரிசலுக்கும் மக்கள் மயங்கினதுக்கும், குறிப்பா பெண்கள் மயங்கி விழுந்தது எல்லாத்துக்குமே அடிப்படை காரணமே இதுதான். அப்போ Vijay ஒரு சரியான செயல் திட்டத்தோடு இயங்கல, அவருக்கு மக்களை குறித்த கவலை கிடையாது, அவருக்கு உரிய பாதுகாப்புகளை எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு கேரவான் ஏற்பாடு பண்ணியிருக்காரு, அது ஏசியில் இருக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு பவுன்சர்களை வச்சிருக்கிறாரு, வந்தா தூக்கி வீசுறதுக்கு.
அவருக்கு குடிக்க தண்ணி, அவருக்கான எல்லா பாதுகாப்புகளோடும் அவர் இருக்கிறாரு. ஆனால் மக்கள் என்ன ஆனார்கள் அப்படிங்கிறத பத்தின கவலை அவருக்கு இல்லை. மக்கள் குடிக்க தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்க? இந்த மக்கள் எத்தனை மணி நேரம் காத்திருக்க முடியும்? பெண்கள் குழந்தைகள் எல்லாம் வருகிறார்களே, இவ்வளவு நேரம் அவர்களால் இந்த வெயில்ல, வேகாத வெயில்ல காத்திருக்க முடியுமா என்கிற அக்கறையும் கவலையும் அவருக்கு இருந்திருக்க வேண்டும். அதெல்லாம் அவருக்கு வந்து கிடையாது. இந்த மக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பா? இப்ப நீங்க ஒவ்வொரு கட்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கட்சியில தன்னார்வ தொண்டர்கள் இருப்பாங்க. சில கட்சிகள்ல வந்து யூனிஃபார்மே போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு மாநாடு அப்படின்னு சொன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் தன்னார்வ தொண்டு தொண்டர்கள் வந்து இருப்பாங்க. அவங்க அந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்வது, யாருக்கு தண்ணி கொடுக்கிறது, மருத்துவ உதவிகள் செய்கிறது, இதெல்லாம் வந்து அவர்கள் பொறுப்பேற்று செய்வார்கள். அதன் பிறகு உறுதியா மருத்துவ குழு வந்து இருக்கும். இது வந்து இது தவிர்க்க முடியாத ஒண்ணு. அந்த மருத்துவ குழு வந்து உறுதியா இருக்கும். தனக்கு சுகபோகங்களை உருவாக்கி கொண்ட, தனக்கு பாதுகாப்பை உருவாக்கி கொண்ட Vijay தன்னை பார்க்க வருகிற மக்களுக்கு எந்த பாதுகாப்பையும் ஏற்படுத்தவில்லை. அதற்கான கட்டளைகளை அவர் இடவில்லை. அது குறித்து அவர் கவலைப்படவில்லை. சிறு பிள்ளைத்தனமாக, கத்துக்குட்டித்தனமாக மக்கள் வர்றவங்க அவங்க அவங்கள பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அவர் இருந்ததுனாலையும், நேர மேலாண்மை, the timing sense என்பது துளியும் இல்லாததுனாலையும் இந்த விபத்து நடந்திருக்கு அப்படிங்கிற பெரும் குற்றச்சாட்டை சொல்றாங்க. Vijay வந்து கரூருக்கு அந்த அவருக்குன்னு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பேருந்து இருக்கு இல்லைங்களா, அதுல அவர் வர்றார். திருக்காம்பூர் புலியூர் அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊர்கிட்ட வருகிற போது காவல்துறையினர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இங்க இருந்தே நீங்க மக்களை பார்த்து நீங்கள் பேசிக்கிட்டு வாங்க, ஏன்னா ரோடெல்லாம் மக்கள் வந்து நிக்கிறாங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க, இங்கேயே நீங்கள் மக்களை பார்த்து கையசைத்து கொண்டு பேசிக்கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. Vijay அதை ஏற்கவில்லை. ஏற்காம என்ன செய்யறாருன்னா, அவர் உட்கா முன்பக்கம் தான் உட்கார்ந்துருக்காரு. அவர் உட்கார்ந்தா தெரியறதுக்காக லைட்டிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த லைட்டெல்லாம் அவரே ஆஃப் பண்ணிட்டு அந்த வாகனத்துக்கு உள்ளே சென்று விட்டார். அப்போ அங்க காலையிலிருந்து Vijay வந்தால் ஒரு தடவை பார்த்து விட வேண்டும் அப்படின்னு நின்றுட்டு இருந்த அந்த மக்கள், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, அந்த வாகனத்தை பின்தொடர்ந்து Vijay எங்க பேசுறாரோ அந்த இடத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நெருக்கி அடிச்சுக்கிட்டு இந்த கூட்டம் அப்படியே திரண்டு Vijay பேசுகிற Vijay பேசுறதுக்காக ஒதுக்கி கொடுக்கிற இடத்துக்கு இவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இவர் நினைச்சிருந்தா அந்த இடத்திலேயே அந்த மக்களை பார்த்து கையசைத்து விட்டு கும்பிட்டு விட்டு வந்திருந்தால் அந்த மக்கள் ஆயிரக்கணக்கான பேரு இந்த Vijay பேசுகிற இடத்துக்கு வந்திருக்க மாட்டார்கள், பெரும் நெருக்கடி தவிர்க்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வந்து Vijay மேல முன்வைக்கிறாங்க. அப்போ இது வந்து Vijay ஒரு ஒழுங்கற்ற அரசியலை செய்யறதுனால விஜயனுடைய பேச்சும் அப்படித்தான் இருக்கு. அதாவது மற்றவர்களை மட்டம் தட்டி தன்னை, தன்னுடைய கும்பலை, தன்னுடைய ரசிகர்களை முன் வச்சு அவர் தன்னை வந்து உயர்த்தி கொள்ளுகிற மனநிலையோட தான் வந்து அவர் வந்து பேசுறார். திமுக முப்பெரும் விழா நடத்திருக்கு. அதை வந்து அவர் எப்படி கிண்டல் அடிக்கிறது அடிக்கிறார் அப்படின்னா, முப்பது பேர் கொண்ட விழா நடத்தினாங்களே அப்படிங்கிறார். தனக்கு ரசிகர்கள் அதிகமா இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தெனாவட்டுல அப்படி வந்து அவர் வந்து அந்த இடத்துல வந்து பேசுறார். அடுத்தது முக்கியமா உள்ளது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரு தன்னுடைய அரசியல் நிகழ்வை ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் விஜய கூட்டிட்டு போகணும், விஜய மேலே ஏறி விட்டு பேச வைக்கணும், விஜயை இறக்கி வண்டியில வச்சு வெளியில கொண்டு வந்துடணும், இதுதான் அவங்களுக்கு தெரியும். இப்ப Vijay எத்தனை மணிக்கு வருவாரு, எத்தனை மணிக்கு பேசுவாரு, இதெல்லாம் அந்த கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்களுக்கோ அல்லது மாநில பொறுப்பாளர்களுக்கோ யாருக்கும் தெரியாது. யாருக்கு தெரியும்னா ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பீப்புள்ஸ் தான் தெரியும். இது வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து கார்பரேட் நிறுவனம் கிடையாது. எங்கேயோ இருந்து துபாயில இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்துகிற ஒரு கம்பெனி எப்படி ஒரு அரசியல் கட்சியை கையாள முடியும்? யோசிங்க. இதெல்லாம் Vijay மேலே வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில தான் அந்த கலவரம், அந்த இடத்துல இவ்வளவு பெரிய கொடும் துயரம் நடக்கிறதுக்கு Vijay ஒரு பெரிய காரணம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். இன்னொரு பக்கம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அரசு தரப்பை நம்ம கவனிச்சு பார்க்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அரசு என்ன செய்யுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இப்ப இணையதளங்கள்ல எல்லாம் என்ன ஒரு வாதம் வந்து முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட படுகொலை, விஜயனுடைய அரசியலை மௌனிக்க வைக்க வேண்டும், Vijay தொடர்ந்து எல்லா மேடைகளிலும் திமுகவை ஏறி அடிக்கிறாரு, தரக்குறைவா பேசுறாரு, இது மக்களிடம் ஒரு எழுச்சியை உருவாக்குது அப்படின்னா விஜயை ஒரு உளவியல் ஊனத்துக்கு, ஒரு குற்ற உணர்ச்சிக்கு அவரை உட்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கரூர்ல வச்சு நிகழ்த்தப்பட்டிருக்கிற ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு படுகொலை அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வந்து முன் வைக்கிறாங்க. அதுக்கு அவங்க நுட்பமா எதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, இந்த கொடும் துயரம் நடந்து முடிந்த உடனேயே அந்த இடத்துக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் வர்றாங்க. அடுத்த அடுத்த உடனே வேற யார் வர்றான்னு பாத்தீங்கன்னா மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திருச்சியில இருந்து உடனே வந்துடுறாங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐயா மா சுப்பிரமணிய அவர்கள் ஒன்பது மணிக்கெல்லாம் சென்னையிலிருந்து ட்ரெயின்ல ஏறிடுறாங்க. துபாய்க்கு போன மதிப்புக்குரிய துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய ப்ரோக்ராம் எல்லாம் ரத்து பண்ணிட்டு நான் இந்தியாவுக்கு வந்துட்டேன், உடனே இந்த துயரத்தை கேட்ட உடனே நான் திரும்பி விட்டேன் என்று அவர் திரும்பி வர்றாரு. மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஐந்து நிமிடத்துல இந்த கொடும் துயருக்கான அறிக்கையை வெளியிடுறாரு. இது இதை எப்படி சந்தேகிக்கிறாங்கன்னா, ஏங்க ஒரு கொடும் துயர் நடந்திருக்கு, அது என்னன்னு அதை விசாரிக்கணும், விசாரிச்சு அதை உளவுத்துறை வந்து அவருக்கு சொல்லணும், முதலமைச்சருக்கு சொல்லணும், முதலமைச்சர் வந்து அதன் பிறகு அதற்கான அறிக்கையை வந்து அவங்க தயாரிக்கணும், அதுல என்னென்ன சரத்துகள் வரணும் அப்படிங்கிறத பார்க்கணும், அதுக்கு பிறகு தானே அறிக்கை வரணும். நிகழ்வு நடந்து முடிந்த நான்கு ஐந்து நிமிடங்களில் தமிழக முதலமைச்சர் மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களிடமிருந்து எப்படி அறிக்கை வந்தது என்கின்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். அடுத்தது, நிகழ்வு நடந்து முடிந்த ஒரு மணி நேரத்தில் இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் என்று ஒரு அறிவிப்பை தமிழக அரசு செய்கிறது. இதெல்லாம் தான் இன்னைக்கு ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்கள் மதிப்புக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி போன்றவர்கள் ஒரு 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 நாடகத்தனமா நடந்துக்கிறாங்க. காரை விட்டு இறங்கி ஓடுறாங்க, என்னமோ எங்கேயோ போய் யாரையோ காப்பாற்ற போறது மாதிரி இறங்கி ஓடுறாங்க. அதன் பிறகு வர்றவங்க எல்லாருமே அதே ஸ்டைல்ல வந்து இறங்கி காரை விட்டு இறங்கி இப்படி குண்டு குண்டுன்னு ஓடுறாங்க. இது எல்லாமே வந்து ஒரே மாதிரியா இருக்கு பாக்குறதுக்கு, ஒரு நாடகத்தனமா இருக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு. இதை இதை பார்க்கிற பொதுமக்கள் சந்தேகப்படுறாங்க, ஏதோ ஒரு திட்டமிடுதல் இதுல இருக்கு, எல்லாரும் ஒரு இடத்துல குவிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு விஷயத்தை நோக்கி நீங்க எல்லாம் அடுத்தடுத்து வரணும் அப்படிங்கிறதுக்காக இவங்கெல்லாம் ஒரு இடத்துல குவிக்கப்பட்டு ஒரு சம்பவத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தது மாதிரி இருக்கு அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சிந்தனையை இன்னைக்கு இணையதளங்கள் முழுதும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். Vijay நான் கட்சி ஆரம்பிக்க போறேன் அண்ணன் அப்படின்னு சொல்லி அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை அவருடைய இல்லத்தில் வந்து சந்தித்த போது அண்ணன் வந்து அவர்கிட்ட வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, தம்பி, அரசியல் என்பது கொஞ்சி கொஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் அல்ல, மிகவும் ஆபத்தான விஷங்கள் நிறைந்த கொடூரமான முதலைகள் வாழுகிற குளம் அரசியல் என்பது. இதில் ரொம்ப சூதானமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும் தம்பி என்று அவருக்கு வந்து சொன்னார். ஆனா Vijay இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு தெரியுமா? அது விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து எடுத்த உடனே சொல்றார், சில பேர் என்னை மிரட்டுகிறார்கள், எனக்கு என்னை அரசியலுக்கு வரவிடாமல் தடுப்பதற்காக. அரசியல் வந்து கொஞ்சி கொஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் இல்லை, அது மிக கொடூரமான முதலைகள் நிறைந்த குளம் அப்படின்னு சொல்லி சில பேர் என்னை வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி முதல் மேடையிலேயே அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் சொன்ன அந்த அறிவுரையை அவர் எடுத்து எறிஞ்சு பேசினார். இப்ப நான் கேட்கிறேன் தம்பி, இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா எவ்வளவு முதலைகள் நடந்த சூழ்ச்சி நிறைந்த ஒரு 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 இடம் அரசியல் என்பது இப்ப தெரியுதா? அதிகாரமும் பதவியும் எந்த ஆழத்துக்கும் எதையும் செய்யும் அப்படிங்கிறத இப்பவாவது புரிஞ்சிட்டீங்களா தம்பி Vijay? அண்ணன் seeman அவர்கள் தான் இன்னைக்கு உங்க பக்கம் நிக்கிறாங்க. அவர் மட்டும்தான் நேற்றிலிருந்து உங்கள் பக்கம் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த கொடும் துயரத்திற்கு பொறுப்பு யாரு? Vijay பொறுப்பா அல்லது மாநில அரசு பொறுப்பா? இன்னொரு பொறுப்பானு மக்கள் கேட்கிறாங்க. அது யாருன்னா காவல்துறை. மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் பேசுகிற போது சொன்னாங்க, நான் வந்து ஏடிஜிபி கிட்டையும் நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி மதிப்புக்குரிய டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் அவர்கள் இன்றைக்கு காலையிலிருந்து அந்த மரணம் நிகழ்ந்த பகுதிகளில் எல்லாம் ஆய்வு செய்துவிட்டு பத்திரிகையாளர்களை எல்லாம் சந்தித்து இன்று இப்போ பேசிட்டு இருக்கார். அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையினர் முறையான பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்பதை நான் மறுக்கிறேன். அவர்கள் காவல்துறையினரிடம் எழுதி கொடுத்தது நாங்கள் பத்தாயிரம் பேர் திரள போகிறோம் என்று எழுதி கொடுத்தாங்க. நாங்க இருபது பேருக்கு ஒரு போலீஸ் என்கிற விதத்தில் நாங்கள் ஐநூறு காவலர்களை நாங்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தி இருந்தோம். எப்படி பத்தாயிரம் பேர் திரள்றாங்க அப்படின்னு Vijay கட்சிக்காரங்க வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அவங்க என்ன செய்யறாங்கன்னா இருபது பேருக்கு ஒரு போலீஸ் அப்படிங்கிற விதத்துல அவங்க ஒரு ஒரு கணக்கு போட்டு அவங்க வேலை செஞ்சிருக்காங்க. அடுத்தது ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா போலீஸ் மேல, Vijay கேட்ட இடத்த கொடுக்கல, அதை கொடுத்திருந்தா இவ்வளவு பெரிய இந்த மரணங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும், ஒரு குறுகலான இடத்தை கொடுத்துட்டாங்கிற குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. அதுக்கு ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க கேட்கிற அந்த அந்த ரவுண்டானாவுக்கு பக்கத்துல ஒரு பெரிய பெட்ரோல் பங்கு இருக்கு, அதுக்கு பக்கத்துல அமராவதி நதி ஓடுது, இதை விட மோசமான பெரும் விபத்து நிகழ்ந்துவிடும். ஏனென்று சொன்னால் Vijay கட்சிக்காரங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கறத நீங்க பாக்குறீங்க. ஒரு ஒழுங்கற்ற கும்பலா இருக்கு அந்த கும்பல், யாராலும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு ஒழுங்கற்ற கும்பலாக இருக்கிற இவர்களை நாங்கள் ஒரு பெட்ரோல் பங்கு பக்கத்துல கூட்டம் நடத்துறதுக்கு எப்படி அனுமதிக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து இன்னைக்கு வந்து எழுப்பியிருக்கார். அப்ப காவல்துறை, அதுக்கப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சு அப்படிங்கிறாங்க.
அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் பெண்கள், குழந்தைகள், இளம் பிள்ளைகள் எல்லாம் மயங்கி பொத்து பொத்துன்னு விழுந்த போது அவர்களை காப்பாற்றி மருத்துவமனைக்கு எடுத்துக்கிட்டு போறதுக்கு தான் காவல்துறையினர் போன் பண்ணி ஆம்புலன்ஸ் வந்திருக்குது. ஆம்புலன்ஸ் வந்த உடனே தவெக கட்சியை சேர்ந்தவர்கள் தங்களுடைய கூட்டத்தை தொந்தரவு செய்யறதுக்காக ஆம்புலன்ஸ் வருதுன்னு சொல்லி ஆம்புலன்ஸை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். இந்த நெருக்கடி ஏற்படுவதற்கான அது ஒரு ஒரு காரணமா அதுவும் அமைஞ்சிருக்கு. ஆம்புலன்ஸ் வந்ததும் பெரும் நெருக்கடி எடுத்து ஆம்புலன்ஸை அடிச்சு கண்ணாடியெல்லாம் உடைக்கிற போது, கூட்டம் நெருக்கி தள்ளுகிற போது பெண் பிள்ளைகள், குழந்தைகள் இவங்கெல்லாம் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம மூச்சு விட முடியாம திணறி போய் சாக்கடையில விழுந்து அது தடுமாறி விழ, அவங்க மேல ஒருத்தர் மேத்தர் விழ, இப்படியாகத்தான் இந்த சம்பவம் நடந்ததாக சொல்லுகிறார்கள். அப்போ இப்ப காவல்துறை ஏடிஜிபி என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, காவலர்கள் அங்க மயங்கி விழுந்தவங்களை காப்பாத்துறதுக்கு தான் ஆம்புலன்ஸை கொண்டு வந்தாங்க, ஆம்புலன்ஸை கொண்டு வந்ததுனாலதான் இந்த கலவரமே வந்துச்சு அப்படின்னு சொல்றது தப்பு அப்படின்னு அவர் வந்து சொல்றாங்க. ஆனால் அந்த களத்தில் எடுக்கப்பட்ட சில ட்ரோன் ஷாட்டுகள் இதெல்லாம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க திட்டமிட்டே ஒரு கலவரத்தை உருவாக்குனாங்க. Vijay மேல கெட்ட வார்த்தை சொல்லி திட்டி செருப்பை வீசினார்கள், கற்களை கொண்டு எறிந்தார்கள். அந்த இடத்தில் திட்டமிட்டே ஒரு கலவரத்தை திமுக காரர்கள் உள்ளே புகுந்து செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நடக்கிறது தாவேகாவினுடைய, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டம். மேடையில் பேசிக் கொண்டிருப்பது தங்கள் உயிரின் மேலாக மதிக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay அவர்கள் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தம்பிகள் எப்படி செருப்பை கொண்டு வீசுவான் சொல்லுங்க பாப்போம். அப்போ இதுல ஏதோ உள்குத்து இருக்கு அப்படின்னு ஒரு சந்தேகத்தை உருவாக்குகிறார்கள். நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னு கேட்டா, கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் சாராயம் குடிச்சிட்டு செத்து போயிட்டாங்க. அங்க இந்த மாதிரி வரிசை கட்டி யாரும் ஓடலையே, முதலமைச்சர் ஓடி நிக்கலையே, ஏன் சாராயம் காய்ச்சினவெல்லாம் திமுக காரர்கள் என்பதால் நீங்க எல்லாம் யாரும் போகலையா? நான் கேட்கிறேன். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் போய் சிவாஜி கணேசனை பீட் பண்ற அளவுக்கு அங்க போய் உட்கார்ந்து யார் வீட்லயும் அழுவலையே. ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அறுபத்தி எட்டு எளிய மக்கள் சாராயம் குடிச்சிட்டு செத்து போயிட்டாங்களேன்னு ஓடி போய் அங்க போய் நிக்கலையே. சரி, அதை விடுங்க. தங்கச்சி ஸ்ரீமதி இறந்து போயிட்டா, யாராவது போனீங்களா? போய் வரிசை கட்டி நின்னீங்களா? நான் கேட்கிறேன். நீங்க விமான சாகசம் நிகழ்த்தினீங்களே, விமான கண்காட்சி, ஒரு அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க.
அதை பற்றி யாராவது கவலைப்பட்டீங்களா திமுக காரர்கள்? அப்படின்னா விஜயினுடைய மாநாட்டில் திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த படுகொலையை அரசியலாக்குவதற்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள் என்பது பொதுமக்களுக்கு பச்சையா தெரியுது. அதுதான் இப்ப நான் சொல்றேன், யார் பொறுப்பு? இந்த நாற்பது மரணங்களுக்கும் யார் பொறுப்பு சொல்லுங்க பாப்போம். நீங்க எல்லா வேலையும் விட்டுட்டு, அதுல ஐயா மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் சொல்றாங்க, நான் காலையில் போலாண்டு தான் இருந்தேன், இந்த செய்திகளை பார்க்கிற போது எனக்கு நெஞ்சு பதபதைத்தது, என்னால் தூங்க முடியாது, அவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும், அந்த இடத்துக்கு போகணும்னு எனக்கு தோணுச்சு, அதுதான் நான் அங்க ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அறுபத்தெட்டு பேரு சாராயம் குடிச்சிட்டு வரிசையா ஒரு ஒருத்தனா செத்த போது ஏன் வரலங்கிற கேள்வி அதனாலதான் நமக்கு எழுது. ஒரு பையனை, அஜித் குமார் என்கிற பையனை வந்து குற்றமே செய்யாதவனை குற்றம் செய்தான் என்று அடிச்சு அவனை உயிரோடு கொன்ன கொன்ன போது நீங்க எல்லாம் வரிசை கட்டி போகலையே, ஏன் இந்த இடத்தில் நீங்கள் அரசியல் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க? உங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் போய் விஜயின் மீது குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் Vijay மேல குற்றச்சாட்டு வைக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் Vijay மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சி Vijay மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நிர்வாகத்தை கையில வச்சிருக்கிறது யாரு? நீங்க தான் கையில வச்சிருக்கீங்க. காவல்துறையை கையிலே கையிலே வைத்திருக்கக்கூடிய காவல்துறை அமைச்சர் மீதும், தமிழ்நாடு உள்துறையை கையிலே வைத்திருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் மீதும் ஒன்றிய அரசு உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும். காவல்துறையை கையிலே வைத்திருக்கக்கூடிய தமிழகத்தின் முதலமைச்சர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதே மாதிரி உள்துறை அமைச்சர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். சிபிஐ விசாரணை எந்த விதமான இரண்டாவது சிந்தனையும் இல்லாமல் இந்த இடத்துல தேவைப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பாவி மக்கள், பச்சிளம் பிள்ளைகள், கிட்டத்தட்ட பத்து குழந்தைகள். அவங்க எதுக்கு இந்த விஜய்னா யாருன்னு தெரியுமா? அந்த குழந்தைங்களுக்கு எதுக்கு தான் வந்தோம்னு தெரியுமா? அந்த குழந்தைகள் வந்து இறந்திருக்கிறார்கள். இதுக்கு உண்மையாகவே நீதி வேணும் அப்படின்னு சொன்னா, இது அரசியல் களப்பற்ற ஒரு நீதி வேணும். யார் அந்த குற்றவாளிகள் அப்படிங்கிறது நமக்கு உண்மையாவே மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னா, ஒன்றிய அரசு இதில் தலையிட்டு சிபிஐ விசாரணைக்கு உடனடியா அறிவிக்கணும். இல்லை அப்படின்னா நீதிமன்றம் தானாக முன் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். ஏன்னா இதுல இவ்வளவு குழப்பங்கள் இருக்கு. மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நான் சந்தேகம் வருது, மாநில அரசு மேல சந்தேகம் வருது. விஜயை பார்த்தா நமக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா, கட்டி வச்சு அடிக்கணும் போல ஒரு கோபம் நமக்கு வருகிறது. உன்னை கூட பிறந்த அண்ணனா நினைச்சு, தோழனா நினைச்சு, உன்னை நண்பனா நினைச்சு தானடா எல்லாரும் வந்தாங்க. அவர்கள் இறந்து விட்டார்கள், அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் போது நீ அங்கிருந்து தப்பித்து பிழைத்து ஓடி வந்தியே, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்கணும் போல இருக்கு. உன்னை நம்பி வந்தவர்களை கைவிட்டு விட்டு இப்படி ஓடி வந்து ஒளிஞ்சு கிடக்குறியே, உனக்கு அவமானமா இல்லையா? நீ எல்லாம் தலைவனா? நீ தான் இந்த மக்களை காப்பாத்த போறியா? அதற்கான யோக்கியதை உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்கணும் என்கிற உணர்வு மக்களுக்கு, பொதுமக்களுக்கு இன்றைக்கு இருக்கிறது. இணையதளங்களில் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பெண் பிள்ளைகள்லாம் அண்ணா எங்க அண்ணன் அப்படின்னுச்சே, எத்தனை பொம்பளை வந்து சொன்னா, வெக்கமான சூடு சொரணை எல்லாம் விட்டுட்டு கல்யாணம் பண்ணி புள்ள பெத்த எத்தனை பொம்பளை வந்து சொன்னா, நான் பதினஞ்சு வருஷமா விஜயை காதலிச்சுக்கிட்டு இருக்கேன், என் புருஷனை விட எனக்கு Vijay தான் ரொம்ப பிடிக்கும்னு எத்தனை பொம்பளை வந்து சொன்னான். எத்தனை பெண் பிள்ளைகள் உன்னை வாய் குளிர அண்ணன் அண்ணா என்று அழைத்தார்கள். அவங்களெல்லாம் அப்படி நடுவுல விட்டுட்டு தெரிச்சு மூணு கார் மாறி மெட்ராஸ்ல ஒடியாந்து ஒளிஞ்சு கிடக்குறியே தம்பி, நீ கொடுத்த அறிக்கை என்னடா அறிக்கை? அந்த அறிக்கை அறிக்கை கொடுக்கறதுக்கு ஒடியாந்த கிழிச்சு தலையில நெருப்பு வச்சு கொளுத்தி போடுவோம் அந்த அறிக்கையை. அப்படியே எங்களுக்கு பதறது, துடிக்குது. அந்த இடத்தில் நின்று அவர்களுக்காக கண்ணீர் சிந்தி அந்த பிள்ளைகளுக்காக, இறந்து போன அந்த உயிர்களுக்காக ஆறுதல் சொல்ல முடியாத நீ எல்லாம் மனுஷனாடா என்று கேட்க தோணுகிறது. அப்ப குற்றவாளி யாரு? Vijay குற்றவாளியா, இல்லை இந்த அரசு குற்றவா குற்றவாளியா, அல்லது காவல்துறை குற்றவாளியா என்று மக்கள் தெரிந்து கொள்ள அதற்கான விசாரணையை முன்னெடுக்க வேண்டும். சிபிஐ விசாரணையை உடனடியாக முன்னெடுத்து இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று. இதுல இன்னொரு குற்றவாளிகள் இருக்காங்க. நம்ம கேள்வி எழுப்புறோம், Vijay குற்றவாளியா அல்லது மாநில அரசு குற்றவாளியா அல்லது காவல்துறை குற்றவாளியான்னு சொல்லி நம்ம வந்து கேள்வி எழுப்புறோம். இந்த நாற்பது உயிர்கள் இறந்ததுக்கு இன்னொரு குற்றவாளிகள் நமக்குள் இருக்கிறார்கள். அது யாருன்னு கேட்டீங்கன்னா பெற்றோர்கள். ஒரு நடிகனை நம்பி, ஒரு நடிகனை பார்க்கணுங்கிறதுக்காக தன்னுடைய பிள்ளைய, பெத்த பிள்ளைய தூக்கிக்கிட்டு வர்றீங்க பாருங்க பெற்றோர்கள். பிள்ளைகளை வந்து அனுமதிக்கிறீங்க பாருங்க பெற்றோர்கள். ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு. தமிழ் சமூகமே ஒண்ணும் இல்லாம போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நடிகர்களை ரசிக்கிற மனப்பக்குவம் இருக்கு பாருங்க, இது இந்தியாவுல வேற எந்த தேசிய இனத்துக்கும் கிடையாது. பாழா போன சனியம் பிடிச்ச தமிழ் தேசிய இனத்துலதான் நடிகர்களை தெய்வங்களா கொண்டாடுற ஒரு மனோநிலை, ஒரு ஊனம் இந்த தமிழர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அசிங்கம் ஏன் அது? யோ, கேரளாவுல எல்லாம் சூப்பர் ஸ்டார் இல்லையா? ஆந்திராவுல சூப்பர் ஸ்டார் இல்லையா? மும்பையில சூப்பர் ஸ்டார் இல்லையா? அவனுங்களெல்லாம் இப்படியா வந்து கொண்டாடுறாங்க? படத்தை தாயா கொண்டாடுவாங்க. தலைவா வா, தலைமை ஏற்க வா அப்படின்னு இப்ப இந்தியாவுல வேற எங்கேயாவது சொல்றானா? ஏண்டா தமிழ்நாட்டில் இருக்கவனுக்கெல்லாம் ஒரு ஒரு சிந்தனை வேணாமா? பெத் பிள்ளைய பெத்து வளர்ப்பவர்கள் தங்களுடைய பிள்ளையை கண்டிக்க மாட்டீங்களா? ஒரு நடிகன் பின்னாடி போறதுக்கு எப்படி அனுமதிக்கிறீங்க? நீங்க ஓட்டு போட விரும்பினால் நீங்க யாருக்கு ஓட்டு போட விரும்புறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நாங்க வந்து வேணான்னு சொல்லல. உங்களுக்கு Vijay க்கு தான் ஓட்டு போடணும்னு உங்க பிள்ளை விரும்புதா, Vijay க்கு போடட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா சோறு தண்ணி இல்லாம ஒரு நடிகரை பார்ப்பதற்காக பல ஆபத்து சூழ்ந்த, இங்க பாருங்க, விக்கிரவாண்டியில வந்து நடந்த மாநாட்டுல அஞ்சு பேரோ ஆறு பேரோ செத்து போயிட்டாங்க. மதுரையில நடந்த மாநாட்டுல அதே மாதிரி பிள்ளைகள், மாநாட்டுக்கு வந்த பிள்ளைகள் செத்து போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சுட்டு வேலூர்ல ஒரு பையன் செத்து போயிருக்கான், இளம் இளம் வயசு, ஒரு பதினெட்டு இருபது வயசு பையன். ஆக Vijay நடத்துகிற எல்லா நிகழ்வுகளிலும் தொடர்ந்து மரணங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது உங்க வீட்டு பிள்ளையா கூட நாளைக்கு இருக்கும், நல்லா தெரிஞ்சுங்க. அவன் ரசிகனா இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. Vijay க்கு ஓட்டு போடட்டும், அது பிரச்சனை இல்லை. Vijay கட்சியில இணைஞ்சிருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி ஒரு ஒழுங்கற்ற ஒரு தருதலைகள் போல இருக்கிற ஒரு கும்பல் இருக்கு பாருங்க. இந்த கும்பல்ல உங்க பிள்ளையவும் நீங்க கலக்க விட்டீங்க அப்படின்னா உங்க பிள்ளையினுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்கிற நிலை உருவாகிவிடும். ஆகவே பெற்றோர்களும் இதில் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். சொந்தக்காரங்க, பெற்றோர்கள், நீங்கெல்லாம் அறிவுறுத்த மாட்டீங்களா? எடுத்து சொல்ல மாட்டீங்களா? பிள்ளை இறந்து விட்டால் மட்டும்தான் வந்து கதறி அழுவீங்களா? கண்ணீர் வடிப்பீங்களா? அப்பா இது வேண்டாம், நீ இங்கிருந்து பாரு, டிவியில இருந்து பாரு, செல்போன்ல பாரு, அந்த இடத்துக்கு போனால் அது ஆபத்து நிறை நிறைந்த களம். ஏன்னா Vijay வந்து என்ன செய்யல அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய ரசிகர்களை ஒழுங்குபடுத்தி அவர்களை தொண்டர்களா மாத்தல. அவரே இன்னமும் வந்து கதாநாயகனில் இருந்து இன்னும் அரசியல் கட்சி தலைவரா வரல. அவர் அரசியல் கட்சி தலைவரா வந்தாருன்னா அந்த அந்த வண்டி மேல நின்றுட்டு அப்படின்லாம் வந்து பிளையிங் கிஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்க மாட்டார். அப்புறம் அங்க இருந்துட்டு பசங்க கொடுக்குறாங்கல்ல, பொம்பளை பிள்ளைங்க கொடுக்குறதுல பிளையிங் கிஸ், அதெல்லாம் அப்படி பிடிச்சி அப்படி சட்டைக்குள்ள போட்டுக்கிறது, அப்படி பிடிச்சி அப்படி பாக்கெட்ல வச்சுக்கிறது, இந்த மாதிரியான ஈனத்தனமான வேலையெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவன் செய்ய மாட்டான். இன்னமும் அந்த ஆள் வந்து நடிகனா தான் இருக்கான், கோமாளித்தனங்களை செய்து கொண்டுதான் அந்த இடத்துல நிக்கிறான். அதே அதனாலதான் அந்த ரசிகர்கள் ரசிகர்களாவே இருக்காங்க, அவர்கள் தொண்டர்களா மாறல. தொண்டர்களா மாறி இருந்தான்னா பாருங்க, நாம் தமிழர் கட்சியை பாருங்க, ஆளுக்கு திக்காளுக்கு ஒருத்தனா நின்றுட்டு இருப்பான். ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையை கேட்டதும் அந்த இடத்துல பின் டிராப் சைலண்ட் ஆகும். அகவணக்கம் அப்படின்னு ஒரு சவுண்டு தான் கேட்கும். கேட்ட உடனே அத்தனை ஆயிரம் பேரும் ஒரு நொடியில அப்படியே அசையாம கல்லு மாதிரி நின்ற இடத்துல இருந்து அப்படியே நிப்பான். அதிலிருந்து தொடங்கி வீர வணக்கம் செலுத்தி அதன் பிறகு உறுதிமொழி ஏற்று நாங்கள் அந்த நிகழ்வை முடிக்கிற வரைக்கும் பின் டிராப் சைலண்டா இருக்கும். இதுதான் ஒருங்கிணைக்கப்பட்ட, இதுதான் வடிவமைக்கப்பட்ட, இதுதான் நேர்த்தியான தொண்டர்களை கொண்ட ஒரு மக்கள் ராணுவம் என்பது இதுதான். இதைத்தான் Vijay செய்யணும். இதை செய்யாம நான் போனா கூட்டம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க திரும்பவும் இதே வேலையை செஞ்சீங்கன்னா, என் இனிய நண்பரே, என் அன்பு தம்பியே, நீங்கள் இதை விட மோசமான விளைவுகளை எதிர்காலத்தில் நீங்கள் சந்திப்பீர்கள். நன்றி, வணக்கம்.